இன்னைக்கு பார்த்தால் மையத்தை வச்சுக்கிட்டு போட்டோ பிடிச்சி லைவ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க மையத்து போட்டோ எல்லாம் வாட்ஸ்அப் குரூப் பார்த்தீர்களா பிரகாசம் மாதிரி பிரகாசம் மாதிரி மையத்தை போட்டோ பிடிக்கலாமா போட்டோ பிடிக்கிறதுல கருத்து வேற்றுமைக்கு சரி ஒரு போட்டோ பிடிக்கலான்னு வச்சுங்களேன் மௌத்தார்ட்ட எப்படி அனுமதி எடுக்கிறது சில போது அவர் முகம் இப்படி ஆகிருக்கும் அப்ப அவர் அதை விரும்ப மாட்டார் விரும்பாத ஒன்றை செஞ்சா ஹராம் அப்ப நான் அவங்களோட நான் போட்டோ பிடிக்கிறேன்னா கேட்டு அவர் அனுமதிக்கிறார் இல்லனா அது ஹராம் கூடாது அடுத்த வருட உரிமையில கை வைக்கிறது மௌத்தானவர் என்ன நிலையில் இருப்பார் எல்லாருமே சிரிச்ச மௌத்தோட எல்லாரும் அபு பக்கர் உமர் உஸ்மான போல வைப்பாங்களா அப்ப எனவே அடுத்த மட்டும் அனுமதி இல்லாம எப்படி அவங்களை போட்டோ பிடிக்கிறது போட்டோ பிடிக்கிறது இது ஹராம் இது தெளிவான ஹராம் அப்ப எனவே அதை போட்டு அவர் வாழ்க்கையில வந்து பெரிய அல்லாம மௌலாலாண்டு அவர் சொல்லப்பட்டிருப்பார் வாழ்க்கையில் நான் ஃபோட்டோ பிடிக்க ஹராம் பிடிப்பார் மௌத்தா போனவர் அவரை ஃபோட்டோ தான் எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் பார்த்தீர்களா எங்கட இமாம் எவ்வளோ பிரகாசம் அமைக்கிறாரு அவர் பொழுது நான் பிடிக்கவே கூடாதுன்னு வாழ்ந்த மனுஷன் பார்த்து மௌத்தா போனவரை அவர் அவர் விரும்பாத பரப்பு நீங்களே கேட்டான் உங்களுக்கு நீங்கள் வந்து எங்கட இமாம்களை ஏற்றுக்க மாட்டீங்க இது என்னடா இது மார்க்கம் அன்புக்குரிய சவர்களே இன்றைக்கு எல்லாமே எப்படின்னா மனிதர்கள் அதாவது என்ன சொல்லுவாங்க இன்றைக்கு பாருங்க மனிதர்கள் வந்து தனக்கு ஒன்று வரும் வரை தனக்கு வர் தனக்குண்டு ஒன்று ஏற்படும் வரை அந்த விஷயம் ஹராமா தான் பார்க்கப்படுது எப்ப அவர் பேணுதலா இருப்பார் நல்ல பக்குவமா இருப்பாரு அதெல்லாம் பாதுகாத்தவர்களே தவிர எல்லாருக்கும் இது வீண் விரயம் இப்படி கல்யாணம் செய்யக்கூடாது வீண் விரயம் வீண் விரயம்னு சொல்லுவாரு தண்ட மகள் வரும்போது பத்துவா கேட்க ஆரம்பிச்சிருவாரு யார்கிட்ட லேசா பத்துவா கிடைக்குமோ சுத்தி சுத்தி கோல் வந்துகிட்டே இருக்கும் அப்ப அன்புக்குரிய சவர்களை மார்க் எங்கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும் எங்கட வீட்டுல இருந்து ஆரம்பிக்கணும் எங்கட உள்ளத்துல இருந்து ஆரம்பிக்கணும் எங்கட பிள்ளை வாப்பா நீங்க வாழ சொல்லிக் கொடுக்காதீர்கள் உங்களோட பிள்ளைக்கு வாழ சொல்லிக் கொடுக்காதீர்கள் நீங்கள் வாழ்ந்து சொல்லிக் கொடுங்கள் என்ற வாப்பா சுபு கிளம்புவார் என்ன வாப்பா தஹஜ்ஜத் ஓதுவார் என்னோட அப்பா குர்ஆன் ஓதுவார் பிள்ளைகள் இன்னைக்கு பாருங்க சின்ன பிள்ளைகளுக்கு அலிஃப் கூட தெரியாது ஆனா பெரிய பெரிய சூறாக்கள் பாடம் ஏன் பாடம் வாப்பாட ஓதல கேட்டு அன்புக்குரிய சவர்களை எனவே நாங்கள் அது கூடாது இது கூடாது யூடியூப் பாக்குற ஹராம் பேஸ்புக் பாக்குற ஹராம் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ண ஹராம் டிக்டாக் ஹராம் ஆனா அது ஹராம்னு சொல்லுறது அங்கதான் அவங்களுக்கு தனியா ஒரு இதுவும் இல்லை ஒன்றும் இல்லை அன்புக்குரிய சவர்களை இப்படி நான் அதாவது என்ன சொல்ல வரேன்னால் இது வந்து நாம் இதை எவ்வளவு நல்லதுக்கு பயன்படுத்தியலுமோ எவ்வளவு நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தியலுமோ அது பயன்படுத்துகிற பொழுது நல்ல மாற்றங்கள் வீட்டில் உருவாகும் அதே நேரம் நாங்க அதை கணக்கில்லாமல் பக்குவப்படுத்தாமல் பிள்ளைகளை இப்படித்தான் சொல்லணும் பிள்ளைகளை பார்த்து நீங்கள் அது உள்ளத்தை பக்குவப்படுத்தி நீங்கள் பார்க்க வேண்டிய இதுதான் இது ஹலால் இது ஹராம் பிரித்து இசையை பார்க்கக்கூடாதுமா டான்ஸ் பார்க்கக்கூடாது படம் பார்க்கக்கூடாது இது ஆண்கள் அந்நிய ஆண்கள் பெண்களை பெண்கள் ஆண்களை பார்க்கக்கூடாது அல்லா வந்து விபச்சாரம் செய்யாதீங்கன்னு சொல்ல இல்லை வலா தக்கரபுசினா நெருங்காதீங்கன்னு சொல்கிறாங்க கண்ணால் பார்க்கறது கண் பார்க்குற கண் செய்கிற சீனா கையால் டெக்ஸ்ட் பண்ணுறது கை செய்கிற சீனா இது சொல்லிக் கொடுக்கணும் அப்ப எனவே பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுக்காம நாங்க வசைப்பாடுவதில் எந்த பிரயோசனம் கிடையாது திட்டி தீர்ப்பதில் எந்த பிரயோசனம் கிடையாது இளைஞர்கள் எல்லாம் அப்படித்தான் இளைஞர்கள் பாவத்தை எப்பொழுதுமே பொதுமைப்படுத்திவிடக் கூடாது